பாருங்க, என் தலையெழுத்து. அன்பா அந்த நேரம் பார்த்து பேசிட்டு இருக்கிற நேரத்துல இவன் வருவானா சினிமா டைரக்டர்.
அந்த டைரக்டர் நேத்துக்கு என்ன வேற விழால பாத்துட்டாரு. எந்த சமயத்துல என்ன பத்தி மது கிட்ட உண்மையை சொல்லிட போறாரோ எனக்கு பயமா இருக்கு.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்களை பத்தி அவன் நினைச்சான் அவன் கண்ணு முன்னால செருப்பு தான் வரும். அப்படி போட்டு மிரட்டி வச்சிருக்கிறான். இல்லை மது இருக்கான அவன் முரட்டாளு, அவன் சம்சார சினிமா நடிகை சுமதி மாதிரி இருக்கிறான்னு சொன்ன ஜோட்டால் அடிப்பான் இருக்கிறான். அபிப்பிராயத்தை மாத்திட்டானே. இப்ப என்ன தெரியுமா சொல்றேன், சினிமா நடிகை சுமதி உங்க மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
என்னமோங்க, அவரை பார்த்ததுல இருந்து எனக்கு வேதனையா இருக்கு.
ஐயோ, டைரக்டரை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். உடனே வைக்க போறீங்க. எந்த காரணத்தை கொண்டோ இந்த விஷயம் மதுவுக்கு மாத்திரம் தெரியவே கூடாது.
என்ன
சார்,
என்ன மதுவுக்கு தெரியக்கூடாது?
ஆமா, ஆணைய சுட போறீங்களே, குண்டு என்னாச்சு? இது ஆணை என்னாச்சு?
ஆனா காசு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. என்ன இன்னைக்கு மரியாதை எல்லாம் ஓவரா இருக்கு?
நான் எல்லாத்துலயுமே ஓவர் தானே, மரியாதையில மாத்திரம் குறைப்பானே.
அது இருக்கட்டும், மதுவுக்கு தெரியக்கூடாதுன்னு என்ன?
ஒண்ணு இல்ல, உங்ககிட்ட விஷயத்தை மறைப்பானே. நம்ம பெரியவர் வீட்டுக்கு வந்திருக்காரு ஒரு சினிமா டைரக்டர், மண்டத்தரையன் பணங்காத்தரையன். மண்ட நிறைய விஷயத்தை வச்சுக்கிட்டு சதா பேசிட்டே இருக்கிறான்.
அவன் பேசுறது எனக்கே தெரியக்கூடாது, வேற ஏதோ விஷயம் பேசிருக்கீங்க.
அது சரி, உங்ககிட்ட மறைப்பானே. நம்ம சச்சு இல்ல, ஏன் சச்சு?
நம்ம சச்சுவா
அது வாழை தோட்டத்துக்கு வந்துச்சு, அதுவா வந்துச்சு. அதுக்கு ஒரு சந்தேகம், குறிஞ்சி மலர் என்ன தெரியலீங்க.
என்ன
நான் தான் பன்னெண்டு மாசத்துக்கு ஒரு தரம் பூக்குமே, பன்னெண்டு நாளைக்கு ஒரு தரம் பூக்குமே, அது தெரியல. இதுக்குதான் இதுக்குதான் சொல்ல வேணாம்னு பார்த்தேன். ஏன்னா ஆனா இந்நேரத்துல காபி சாப்பிட்டு முடிச்சிருக்குமே, போய் சுட்டுறது.
வர்ற சுந்தரி, வரும்போது பெரியவரை பார்த்தேன். இன்னைக்கு ராத்திரி அவர் வீட்டுக்கு ஒரு சாப்பாட்டு கூட்டிட்டு வர சொன்னார்.
இன்னைக்கு சாப்பாடு என்னங்க, அவங்க வீட்டுல யாரோ அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க போல இருக்கு. இந்த நேரத்துல அங்க போறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க. நீங்க மட்டும் போயிட்டு வாங்க, நான் வரல.
நோ நோ நோ, விருந்தே உனக்காக தான். உன்னை கூட்டிட்டு போற வேலை தான் எனக்கு. புறப்படு சீக்கிரம்.
என்னங்க அது? நான் வீட்டோட இருக்கிறேன், நான் விருந்து கிடையாதா? வீட்டோட இருக்கிறவன்.
வீட்டோட இருக்காதப்போ.
என் விஷயமா ஏதாவது யோசனை பண்ணீங்களா?
நான் ஒன்னே யோசனை பண்ணலையே, உன் விஷயத்தை எங்க யோசனை பண்றது?
விளையாடாதீங்கண்ணா, எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இப்ப ரொம்ப அவசியமா தேவை.
யார் விளையாடுறது? நீ ஏன் அவரா? மாமா கஷ்டப்பட்டு காட்டுல உட்கார்ந்து சம்பாதிக்கிறாரு, பொசுக்குன்னு பட்டணத்துல இருந்து வந்து திடீர்னு பணம் அழுகுதா?
திடீர்னு கேட்கலையே, ஏற்கனவே கேட்டேன், மறுபடியும் கேட்கிறேன்.
எப்ப கேட்டாலும் உனக்கு இல்ல. என்னம்மா
டேய், சில நேரத்துல நல்லா அடிச்சு பேசுறடா.
இப்பெல்லாம் நான் எதை கேட்டாலும் ஆரஞ்சு தான் கேட்கறது.
அப்படியா?
பின்ன உங்க சொத்துக்கும் சச்சுக்கும் நான் தானே பிற்கால வாரிசு.
இப்ப என்னையே அரைஞ்சு கேட்க ஆரம்பிச்சிட்டியா?
யாரா இருந்தா என்ன?
எப்படியாவது தயவு பண்ணி பணம் கொடுக்கிற முடிவுக்கு வாங்க.
சரி சரி, ரெண்டு நாள் இரு, அப்புறமேல யோசிப்போம். ஆ வாங்க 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 வாங்க, வாமா வா வா. என்னது இது, ஏன் இப்படி மறையிற? உன்னை ஏதாவது சொன்னானா?
நல்ல வம்பா இருக்க.
பின்ன என்ன, இப்படி முன்னால வாமா. ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடணும்னு தான் வர சொன்னேன்.
ஏன்னா இவங்க
அடடே, நான் சொல்ல மறந்துட்டேனே, இவன் தான் மது, என் வளர்ப்பு புள்ள.
ஹலோ,
எஸ்டேட் எல்லாம் இவன் தான் பாத்துக்கிறான். அவன் சம்சாரம் பேரு சுந்தரி.
நான் அப்பவே சொல்லணும்னு நினைச்சேன், இந்த பொண்ணை பார்த்தா யார் மாதிரி இருக்குன்னா.
அம்பாள் மாதிரி இருக்கு, அம்பாள் மாதிரி இருக்கு.
சரி சரி, வாங்க சாப்பிட போகலாம்.
அறிவு இருக்கா உனக்கு? சுந்தரி பொண்ணை பார்த்து நடிகை சுமதி மாதிரி இருக்கா இருக்கான்னு சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கிறேன். அவ புடிச்ச மதுசா இருக்கானே, அவர் மாதிரியா காலில் இருக்கிறத கழட்டி அடிச்சுக்கிட்டே இருப்பான்.
பார்த்தா முரட மாதிரி தான் இருக்கான்.
மாதிரியா முரடனே தாயா சதா துப்பாக்கி கையுமா சுத்துறவன் உன் நல்ல காலம் இன்னைக்கு வெறுங்கையோட வந்திருக்கிறான்.
எதுக்கும் ஜாக்கிரதையாவே இருக்கேன்.
ஓ, போய் கொட்டிக்கோ.
என்னங்க அது சூளை போட்டு ஏன் என்ன குதிரை மேல உட்கார வச்சீங்க?
குதிரை மேல நின்னா நீ கீழே விழுந்துருவ. இந்த விளையாடுறியா? நீ தான் என்கிட்ட பந்தயம் போட்ட. முதல்ல குதிரை மேல உட்காத்தி வச்சுட்டு போனோம், அடுத்தது அந்த ஒத்த கண்ணு புலிய சுடணும், அப்பதான் நம்ம கல்யாணம்னு. இப்ப குதிரை, அடுத்தது புலி.
ஐயே, குதிரையாது நல்லாவே இல்ல.
அப்படி சொல்லாத. பாலிஷ் போட்டா நல்லா பளபளன்னு ஆகுமே.
அப்ப ஏன் பாலிஷ் போடல?
இதுக்கு பாலிஷ் போட்டா பிரஷ் கெட்டு போயிடும், அதுக்காகத்தான் போடல.
நான் வரல.
இப்படி தள்ளி போடாத, முகூர்த்த நேரம் போயிட்டே இருக்குது.
என்னங்க அது ஓடவே மாட்டேன், நடக்குத.
உடம்ப குறை உடம்ப குறைன்னு தலைதலையா அடிச்சுக்கிறா, கேக்குறியா நீ? அதுவும் இல்லாம ஏன் சச்சோ, இன்னைக்கு என்ன கிழமை?
சனிக்கிழமை.
ஆ, சனிக்கிழமை. இன்னைக்கு குதிரைக்கு விரதம். புல்லுங்கில கொள்ளுங்கில பாவம் இவ்வளவு நடக்குதே, சந்தோஷப்படு. அப்படியே இந்த இயற்கை காட்சியெல்லாம் பாரு. அங்க பார்த்தா பச்சை, இங்க பார்த்தா பசேல், எங்க பார்த்தாலும் பச்சை பசேல். ஒண்ணு செய்வோமா சச்சு, நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து நம்ம காதல் கொடிய இந்த மலை உச்சியில் ஏற்றுவோமா?
ஏற்றுடா ஏற்று. நீ முதல்ல என் மகனை குதிரையில இருந்து கீழே இறக்கு. என்னடா அநியாயம்! அங்க வண்டிக்காரன் குதிரையை காணோன்னு கத்துறான், என் முண்டாட்டி பொண்ணை காணோன்னு கத்துறான். நீ என்ன இங்க கூட்டிக்கிட்டு வந்து காதல் கொடி ஏற்றுறீங்களோ? ஏற்றுற.
சும்மா இருங்க மாமா, என் மேல ஒண்ணுமே தப்பு கிடையாது. உங்க பொண்ணுதான் சொல்லிச்சு, நீ வீரனா இருந்தா என்ன குதிரை மேல ஏத்திட்டு போகணும். அதை கேளுங்க.
அட மடையா, அடங்காத குதிரைய நீ அடக்குனா வீரன் அப்படின்னு சொல்லியிருப்பா. இப்படி கழுத மேலையா உட்கார வைக்க சொன்னா? ஏமா அவன் தான் கிறுக்கு பய, உனக்கு கூடவா அறிவு இல்லாம போச்சுது.
அது உங்க பொண்ணு, அறிவை பத்தி அதுகிட்ட பேசினா என்ன புரியும்?
டேய்,
ஏதோ
ஏன்பா சின்ன விஷயத்தை பெருசுபடுத்துறீங்க?
எதுமா சின்ன விஷயம்? நம்ம பாரு, நம்ம தோட்டத்துல எத்தனை பேர் செடி கிள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க காதுல விழுந்தா என் தலையை கிள்ளி போடுவாங்க தெரியுமா?
அதான் கிடையாது. அவங்க அத்தனை பேரும் எங்க சைடு. இந்த கிழவன் தான் இடையில புகுந்து தகராறு பண்றான்னு பேசிக்கிறாங்க. போற போக பார்த்தா கொஞ்ச நாள்ல அவங்களே எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாங்க.
என்ன கிழவன்னு சொன்னாங்களா?
ம்.
நான் கிழவனா குமரனாங்கிறத காட்டா நீ வீட்டுக்கு வாடா. வாமா.
உங்களை தான் தேடிட்டு வந்தேன், உங்களை தான் தேடிட்டு வந்தேன்.
டேய், என்னடா கையில துப்பாக்கி கட்டு? ஐயோ, குதிரைக்கு என்ன பேண்டேஜ்?
அப்புறமா சொல்றேன். ஆமா, இந்த கருகுமலைக்கு பக்கத்துல அட்டகாசம் பண்ணிட்டு இருந்துச்சே ஒத்த கண்ணு புலி, அதை நீங்க இன்னும் சுடலையா?
அது எங்கடா கிடைக்க மாட்டேங்குது.
என் போராத காலம் தானே இது. சச்சு என்ன சொல்லிட்டா, அந்த புலிய நான் சுட்டாதான் அவ என்ன கல்யாணம் பண்ணிக்குவான்.
அந்த புலிய நீ சொல்லுமா? அப்ப இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் கிடையாது.
ஏன் கிடையாது? அதுக்காக தானே எனக்கு குதிரைக்கு எல்லாம் கட்டு.
ஆமா, கல்யாணத்துக்கும் கட்டுக்கு என்ன சம்பந்தம்?
அதுக்கு ஒரு பெரிய கதையே வச்சிருக்கிறேன்.
கைவசம் கதையே இருக்கா?
என்னது?
இப்ப நான் என்ன பண்றேன், அந்த புலிய சுட்டாச்சு. நீங்க என்ன பண்றீங்க, நான் சுட்டதை நேர்ல பார்த்துதான் சச்சுக்கிட்ட சொல்றீங்க, அவ்வளவுதான்.
பொய் சொல்லணுமா? என்னால முடியாது.
கல்யாண விஷயம் ஆபத்துல தம்பதிகளை சேர்த்து வைங்க.
சரி போய் தொலை. வாள் வருது.
மறைஞ்சுங்க மறைஞ்சுங்க, தக்க சமயம் வந்து பாராட்டுங்க. ஐயோ, உனக்கு ஏண்டா புலியோட சண்டை? அம்மா அனுபவிக்கிறது நான் தானே. சச்சு, உன்னை பார்த்துட்டேம்மா, உன்னை பார்த்துட்டேன், எனக்கு அது போதும்.
சுந்தரா, என்ன தலையில கட்டு? குதிரைக்கு வேற அடி.
உன் மேல இருக்கிற வெறிதான் அந்த ஒத்த கல்லு புலிய சுட்டுட்டேன்.
நிஜமாவா?
பாரு, துப்பாக்கியில குண்டே இல்ல. கொஞ்சம் ஏமாந்திருந்தேன் என் உயிரே போயிருந்திருக்கும். நம்ம பேரை சொல்றதுக்கு புள்ளியும் இல்ல. ஒத்த கண்ணு புலிதானேன்னு நேருக்கு நேரா போயிட்டு ஓரமா பார்த்துடுச்சு. அவ்வளவுதான். லொல்லு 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 லொல்லுன்னு ஒரே கொலை, கொர்ரு கொர்ரு கொர்ருன்னு ஒரே சத்தம்.
என்னது
திடீர்னு என் மேல பாஞ்சு நகம்பட்டாடெல்லாம் ஒரே கீறல். மறுபடியும் பாயறதுக்கு ரெடி ஆச்சா பாக்கணும். என்னடா இது, டைம் கொடுத்து டைம் கொடுத்து பாயுது, நம்ம டைம் அவ்வளவுதானா அப்படின்னு பயம் வந்து, சரி சாவறது சாக போறோம், கடைசியா சாகறதுக்கு முன்னால ஒரு வாட்டி உன் பேரை சொல்லுவேன்னு சச்சோ அப்படின்னு ஒரு சத்தம் போட்டேன். அந்த அலைய கேட்டு பயந்து அந்த புலி குதிரை மேல பாய்ச்சது, குதிரை கட்டி பாரு, இதுதான் நேரம்னு விட்டேன். குண்டு ரெண்டு பிலிப் பினிஷ் முடிஞ்சது. பாத்தியா, நான் சுட்ட புலியோட நகம் கண்ணை வத்திக்க.
டேய் கைய குடுறா, புலிய சுட்டுட்டியே, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
நீங்க பாத்தீங்களா?
அதை ஏன் கேக்குற? இவன் சொத்த பயலாச்சே, இவனால என்ன முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நான் தான் அந்த புலிய சுடலான்னு பார்த்தேன், திடீர்னு இவன் போய் சுட்டுட்டான்.
சுந்தரா, எனக்கு இன்னைக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா?
இதெல்லாம் ரொம்ப சாதாரண கண்ணா.
சூப்பர்வைசர் உங்களை கையோட கூட்டிட்டு வர சொன்னாரு.
ஏண்டா
இந்த கருவாசல் ஒத்த கண்ணு புலி இல்ல, அது சுப்பனை அடிச்சு கொன்னுடுச்சான்.
அடையா, என்னடா உளற? ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாலதான் அதே புலிய ஐயா சுட்டாரு.
இல்லைங்க, பத்து நிமிஷத்துக்கு முன்னாதான் சுப்பனை புலி அடிச்சது.
சுப்பையா பாஞ்சா போறா புலி ஞாபகம்.
சுந்தரா, இதெல்லாம் நாடகமா? என்னங்க இது?
எனக்கு என்ன தெரியும்?
மூஞ்சிய பாரு. உண்மையா சொல்லுங்க, இதெல்லாம் பித்தலாட்டம் தானே?
சுச்சு, நான் புலிய சுட்டு வேணுமா வாசம் தான் சச்சு. ஆமா, அது எப்படி இன்னொரு ஒத்த கண்ணு புலி? ஓஹோ, ஒருவேளை நான் சுட்ட அதிர்ச்சியில குட்டி போட்டிருக்கோம், பிறந்த குழந்தைக்கு ஒத்த கண்ணு.
அப்படியா? இப்ப என்னோட வரீங்க, சுட்ட புளிய எனக்கு காமிக்கிறீங்க.
ஐயா, அது செத்து பேன்னு கிடக்கும். அந்த கன்றாவிய நம்ம பார்க்கணுமா?
இப்ப என்னோட வரீங்களா இல்லையா?
சச்சு சச்சு, என்ன பண்றது சச்சு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசையில நான் இப்படி போய் சொல்லிட்டேன், இனிமே சொல்ல மாட்டோமா?
வீட்டுக்கு வாங்க, உங்களை நல்லா கவனிக்கிறேன். தலையில கட்டு, மூஞ்சி லட்சம்.
குதிரை கட்டலாம் வந்து அவுக்குறேன்.
என்னங்க, பொதுவாவே இன்னைக்கு ரொம்ப சில்லுன்னு இல்ல?
ஆமா, சில்லுன்னு தான் இருக்கு.
நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிற இந்த கோட் ஸ்டாண்ட பார்க்க பார்க்க எனக்கு கோபமா வருது.
எனக்கு ஆத்திரம் எரிச்சல் ரெண்டும் வருது.
என்ன செய்யறது?
என்ன செய்யறது? கட்டுண்டோம், பொறுத்திருப்போம்.
ஆமா ஆமா, கட்டுண்டோம் பொறுத்திருப்போம்.
சுந்தரி சுந்தரி, எனக்கு ஒரு யோசனை தோணுது. ரயில் பாலம் என்னமோ சரியாயி போச்சு. நீ என்ன பண்ற, நாளைக்கே ஊருக்கு புறப்படுற. போய் உங்க அப்பா பார்த்து, அப்பா அப்பா நான் இந்த மாதிரி ஒரு பையனை சந்திச்சேன், சும்மா சொல்லக்கூடாது, பையன் நல்ல பையன், அவனும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உங்க பர்மிஷன் வேணும்னு சொல்லி உங்க அப்பாவோட பர்மிஷன் வாங்கிட்டு வரணும். அப்படி நாளைக்கே ஊருக்கு புறப்படுறேன். சுந்தரி சுந்தரி, ஏன் அழுகிற?
என்ன இந்த இடத்தை விட்டு என் ஊருக்கு போக சொல்றீங்கல்ல?
நோ நோ நோ, அப்படி சொல்லல.
என்னை விட்டு பிரிய உங்களுக்கு எப்படி மனசு வந்தது?
நான் சொல்றத புரிஞ்சுக்க. உங்க அம்மா அப்பா கிட்ட போய் பர்மிஷன் வாங்கிட்டு வா. அங்க பர்மிஷன் இல்லாம நாம எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது?
நீங்க என்கிட்ட ஒண்ணும் பேச வேண்டாம்.
டூட்டியா? அப்ப இப்படி செய்யலாம், நீ இங்கே, நான் போய் உங்க அம்மா அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வரேன்.
கூடாது. இனிமே நீங்க என்னை விட்டு எங்கேயுமே போக கூடாது.
போனோமா போல. ஆனா ஒண்ணு மட்டும் நிரந்தரம், நாம இப்படியே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை பூரா நம்ம கடையில இந்த கோர்ட் ஸ்டாண்ட் பர்மனன்ட் நிரந்தரம்.
ம்.